என் தமிழ் மக்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் என்றால் இவரை குறித்து தான் பார்க்க போகிறோம். இவரை நல்லா பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கார் பார்த்தீங்களா? இவர் யார் என்றால் மணிலா வாத்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது அதுக்கு ஷார்ட்டாக மணி வாத்துன்னு சொல்லுவாங்க. அதோட குஞ்சு தான் இது. என்னோட வாத்துக்கள் குஞ்சுகள் எல்லாமே நான் இன்குபேட்டர் யூஸ் பண்ணுறது கிடையாது. எல்லாமே வாத்தே குஞ்சிலேருந்து அடையிலேருந்து பொரிச்சது. அதை இப்போ நீங்கள் வீடியோவில் பாருங்கள். இந்த மணி வாத்துக்கள் வந்து எப்படி என்றால் அது அழகாக அடையில உட்காரும். கோழி, நாட்டுக்கோழி எப்படி உட்காருதோ அதை விட மிக அழகாக உட்கார்ந்துருக்கும். ரொம்ப அவர் வைராக்கியமாக இருந்து அடகாப்பார். அவ்வளோ திறன் இருக்குது. அதை தான் நம்ம வீடியோவில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு 3 வாத்துங்க, 3 வாத்துல 30 முட்டை வச்சேன். கரெக்டாக 22 குஞ்சு பொரிச்சிட்டு இன்னும் இதோட சின்ன சைஸில் ஒரு 20 குஞ்சு இருக்குது. இது எல்லாத்தையும் நான் பல்பில் போட்டு தான் இப்போ வளர்த்துட்டு இருக்கேன். ஆனால் இந்த 20 குஞ்சுகளும் நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் இது முட்டோட ஆரம்பிச்சப்போ நான் அதிலே விட்டு அதை வளர்க்கணும்னு வச்சுருக்கேன். இது ரொம்ப ஸ்பீடாக மல்டிப்ளிகேஷன் ஆகும். அதனால் நான் தமிழக மக்களே, நான் உங்களுக்கு என்ன கூற விரும்புகிறேன் என்றால், என்னுடைய சிறுவடை வீடியோஸ் பார்த்துட்டு இருப்பீங்க. நாங்கள் ஒரிஜினல் சிறுவடை கோழிகள் வளர்த்து கொண்டு இருக்கிறோம். அதோட வீடியோஸ் வந்து வர்ற ஒவ்வொரு இதையும் நீங்கள் பார்க்க போறீங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட அந்த ஒரிஜினல் சிறுவிடை நம்ம எந்த ஒரு பண்ணை ஆரம்பித்தாலும் அது ஒரிஜினலாக தான் இருக்க வேண்டும். ஒரு டூப்ளிகேட்டோ ஒரு ஹைபிரிட் பண்ணைகளோ நான் தமிழ்நாட்டிற்குள் இருக்கக்கூடாது. அதற்காக தான் இந்த பதிவு. தமிழக மக்களே, நீங்கள் வந்து எது வளர்த்தாலும் அது ஒரிஜினாலிட்டியாக இருக்க வேண்டும். அதே போல சிறுவிடை பண்ணை எப்படி இருக்க வேண்டும் என்பதை என்னுடைய வீடியோஸை ஃபுல்லாக நீங்கள் பாருங்க. அதே போல இந்த மணிவாத்தும் ஒரு நாட்டு ரகத்தை சேர்ந்தது. ஏன்னா அந்த அளவுக்கு அடை உட்கார்ந்துருக்குது. இப்படிப்பட்ட நாட்டு ரகத்தில் உள்ள ஒரு வாத்து பண்ணையை நீங்கள் ஆரம்பிக்கிறதும் உங்களுக்கு மிகவும் லாபமாக இருக்கும். அதை குறித்து தான் விரிவாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என்னுடைய வீடியோஸ் எல்லாத்தையும் நீங்கள் பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா இந்த வாத்துக்கள் எல்லாமே. இது வந்து அதாவது இந்த வாத்துக்களை பற்றி இன்னொன்று சொல்ல வேண்டும் என்றால் இதுக்கு வந்து நோயே வராதுங்க.
இந்த வான்கோழிகள்லாம் இருக்கு பாருங்க. இந்த வான்கோழிகள்லாம் என்ன பண்ணுன்னா, வான்கோழி குஞ்சுகள்லாம் கேட்பரிஸ் முட்டாய் கொடுத்தா தான் அவர் சாப்பிடுவார். நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது குரோயரை போட்டால் மட்டும்தான் அவர்கள் சாப்பிடுவார்கள். நீங்கள் பிறந்த குஞ்சுலேருந்து 1 மாதம் 3 மாதம் வரைக்கும் அது குரோயரை தான் சாப்பிடும். மற்றபடி எதை போட்டாலும் சாப்பிடவே சாப்பிடாது இந்த வான்கோழி. அதனால தான் வான்கோழிகள் வந்து செலவு அதிகம். ஆனால் இந்த மணி வாத்து எப்படி என்றால், பிறந்த குஞ்சிலிருந்தே நீ இதுக்கு அரிசி போட்டால் சாப்பிடும், இதுக்கு மக்காச்சோளத்தை அரைச்சி போட்டால் சாப்பிடும். அதைத்தான் நீங்கள் வீடியோவில் பார்க்கீங்க. எதுனாலும் சாப்பிடுங்க. அது இந்த வாத்தே எதுனாலும் சாப்பிடும். வெறும் அரிசி சாப்பிடும், சோறை போட்டிங்கன்னா அது பாட்டுக்கு சாப்பிடும். தக்காளி வேஸ்ட்டு, எந்த காய்கறிகள் வேஸ்ட்டு, எதனாலும் எதை அவிச்சு போட்டாலும் எல்லாவற்றையுமே அது சாப்பிடும்.
இங்கே பார்த்தீங்களா, இது என் வீட்டில் மாமரம் நிற்கி. மாமரத்துலேருந்து மாங்காய் விழுந்த கெட்டு போனது, பழுத்தது, பழுத்து வீணாக போனது எல்லாத்தையும் நான் தூக்கி போட்டேன். ஒரு மாம்பழம் கூட இருக்காது கெட்டு போனது. அவ்வளோத்தையும் இந்த வாத்து பாருங்கள் எவ்வளோ சூப்பராக சாப்பிடுது பாருங்கள். அப்படியே நல்லா உள்ள விட்டு விட்டு அவ்வளோத்தையும் சாப்பிட்ருங்க. பூசணிக்காயெல்லாம் என் தோட்டத்தில் இருந்துச்சு, அதெல்லாம் இங்கே வந்து அவிச்சு போட்டேன்னா எல்லாத்தையும் சூப்பராக சாப்பிட்ருவாங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக சாப்பிடுது பாருங்கள். இந்த மணி வாத்து வந்து எல்லாமே அழகாக சாப்பிட்ரும். இதெல்லாம் வளர்க்குறதுக்கு செலவே கிடையாது. நல்ல காய்கறிகளோட வேஸ்ட்டு, பழத்தோட வேஸ்ட்டு உங்கள் தோட்டத்துலலாம் இருந்துச்சுன்னா போட்டிங்கன்னா நல்லா சாப்பிடுவாப்புல எல்லாத்தையும். அங்கே பாருங்கள், அங்கே நிற்கிறதுல எது நல்லா சாப்பிடுதுன்னா மணி வாத்து தான். பார்த்தீங்களா?
இதுக்கு வந்து செலவே ரொம்ப கம்மி. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு சுத்தமாக நோய் தாக்குதலே கிடையாதுங்க. நீங்கள் ஒரு 100 குஞ்சு பொறிக்கினா அதில் ஒரு குஞ்சு கூட நோய் வராது. இந்த பண்ணை வைத்தனா ஒரு குஞ்சு கூட சாகாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து இதை வளர்க்குறது வந்து ரொம்ப உங்களுக்கு லாபகரமாக இருக்கும் இந்த பண்ணையை வைக்கிறது. அதனால் தமிழ்நாட்டில் இனிமேல் வந்து நம்ம வந்து எல்லாமே ஒரு வாத்து பண்ணையை வந்து உருவாக்குவோம். அந்த நாட்டு வாத்துகளை பண்ணி இந்த வாத்து மூலமாகவே அடை வைத்து நம்ம ஒவ்வொன்றையும் வந்து உருவாக்குவோம். அது மட்டும் இல்லாமல் முதலாவது இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வாத்து முட்டை சாப்பிடுவது ரொம்ப குறைவாக இருக்கிறது. ஆனால் தமிழக மக்களே எல்லாரும் பிராய்லர் கோழி முட்டையை நீங்கள் வாங்கி சாப்பிட்டு கொண்டு இருக்கிறீர்கள். அது வந்து உங்கள் ஆரோக்கியத்துக்கு கேடு விளைவிக்கும். ஆனால் இந்த வாத்து முட்டைகள் வந்து ரேட்டும் 15 ரூபாய்க்கு கிடைக்கும். ஆனால் அது உங்கள் உடம்புக்கு வந்து குளிர்ச்சி, பைல்ஸ் பிரச்சனைகள், எல்லா விதமான பிரச்சனைகளும் இந்த வாத்து முட்டையும் வாத்து கறியும் சரி உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். அப்படிப்பட்ட எல்லா பிரச்சனைகளையும் உங்களுக்கு ஒரு தீர்வை கொடுக்கும். அதை நீங்கள் தெளிவாக வந்து புரிஞ்சுக்கிடணும். ஆனால் இதை தந்திரமாக இந்த வாத்து முட்டைகளை வந்து மக்கள் சாப்பிடாதபடிக்கு பிராய்லர் முட்டைகளை சாப்பிட்டு கொண்டிருக்கிறீர்கள். இந்த பிராய்லர் முட்டைகள் எல்லாம் சாப்பிடுவதை நீங்கள் தவிர்த்து விட்டு வாத்து முட்டைக்கு மாறுங்கள். அது உங்கள் உடம்புக்கு ஒரு ஆரோக்கியத்தை வந்து கொடுக்கும். இதோட முட்டையுமே ரொம்ப டேஸ்டாக இருக்குங்க. நீங்கள் இதை ஆம்லெட் போட்டு சாப்பிடுங்க. தக்காளி, பெரிய வெங்காயம், மிளகாய் எல்லாத்தையும் போட்டு ஒரு ஆம்லெட்டை போடுங்க, செம டேஸ்டாக இருக்கும். உங்களுக்கு நல்ல செரிமான பிரச்சனைகள், மோஷன், அந்த மலச்சிக்கல் எல்லா பிரச்சனைகளும் இதுக்கு தீர்வு கொடுக்கும். இதோட கறி ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்பனா ரொம்ப அருமையாக இருக்குங்க இதோட கறி. அப்படியே நாட்டுக்கோழி கறி எப்படி இருக்கும், நாட்டுக்கோழியோட சூப்பராக இருக்கும் அதோட கறி. நான் சாப்பிட்டு பார்த்தனால உங்களுக்கு சொல்கிறேன். நார்மல் ஒரு 6 மாதம் ஆனால் வாத்து நீங்கள் வெட்டினாலே இதுக்கு கிட்டத்தட்ட 1.5 கிலோ கறி வந்துடும். அந்த 1.5 கிலோ கறியும் அருமையாக இருக்கும். நல்லா மிளகு ஃப்ரை மாதிரி பண்ணி அதை குழம்பு வச்சிங்கன்னா ரொம்ப உங்கள் உடம்புக்கு ஆரோக்கியமானது, உங்கள் வயிறுக்கு ஆரோக்கியமானது. ஆனால் இதையெல்லாம் இந்த உண்மை தெரியாமல் நீங்கள் போய் பிராய்லர் கோழி கறிகளையும் பிராய்லர் கோழி முட்டைகளையும் வாங்கி சாப்பிட்டு கொண்டிருக்கிறீர்கள். அதனால் பண்ணையாளர்களும் சரி, இப்படிப்பட்ட நம்ம ஒரு வாத்து பண்ணை, இப்படி ஒரிஜினல் கோழிகளுடைய பண்ணையை வந்து உருவாக்கும். சிறுவடை ஒரிஜினல்கள், வான்கோழி ஒரிஜினல்கள் எல்லாமே ஒரிஜினல் வளர்த்து அந்த ஒரு கறிகளை வந்து நம்ம தமிழ்நாட்டுக்குள் சப்ளை பண்ணுவோம். அதுதான் தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து மிகவும் ஆரோக்கியமானது. இந்த கூஸ் வாத்து தான் இங்கே கிடந்து வந்து அப்படியே கத்திக்கிட்டே இருக்கு. அதுதான் நீங்கள் இந்த வீடியோவில் பாருங்க. இதான் அந்த வாத்துக்கள் பார்த்தீங்களா? இப்போ இந்த இங்கே நிற்கிறது வந்து இந்த மணி வாத்து வந்து இது வந்து கிட்டத்தட்ட 2 மாதம் 3 மாதம் ஆன வாத்து. இந்த இருக்கு பார்த்தீங்களா? இதுதான் கூஸ் வாத்து. இந்த இது வந்து கொஞ்சம் பெரிய வாத்து. இதான் இதோட குஞ்சுகள் தான் இது எல்லாமே. நீங்கள் பார்ப்பீங்க, இங்கே ஒரு ஃபேமிலியாக எல்லாருமே வந்து இருக்காங்க. இது ஒரு ஃபேமிலி மாதிரி, வாத்து ஃபேமிலி மாதிரி இங்கே வந்து வளர்த்துட்டு இருக்கோம். வாத்து முட்டையை சாப்பிடுங்கள், வாத்து கறியை சாப்பிட்டு ஆரோக்கியம் அடையுங்கள். தமிழக விவசாயிகளாலும் சரி, வாத்து பண்ணைகளை உருவாக்குங்க. அது அந்த மணி வாத்து பண்ணையை நீங்கள் உருவாக்குறது வந்து வெறும் 5 வாத்து இருந்தால் போதுங்க. நான் சொல்லுகிறேன், 6 மாசத்தில் உங்களுக்கு 100 குஞ்சு வந்துவிடும். அந்த 100 வாத்தை நீங்கள் வளர்த்தால், அதை நீங்கள் அடையில் உட்கார வைத்தால் அந்த 100 வாத்து உங்களுக்கு 300-400 குஞ்சுகள் வந்துடும். பழுகி பெருகிரும். ஒரு பெரிய பண்ணை 10 ஏக்கர் வைத்திருக்கிறவர்கள்லாம் நீங்கள் அந்த மாதிரி இந்த மணி வாத்துக்களை வந்து பழுகி பெருக்குங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாரும் கறிகளை கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க கறியை சாப்பிட்டு டேஸ்ட் இருக்கணும்னு எல்லாரும் வாங்கி விட்டு செல்வார்கள். இதற்கு ஒரு மார்க்கெட்டிங்கும் நீங்கள் வந்து உண்டாக்குங்கள். ஏனென்றால் இது முட்டைலாம் ரொம்ப ஆரோக்கியமானது. தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த மாத்து வந்து என்ன பண்ணும் என்றால், அப்படியே நல்லா இந்த சாக்கடைகளை எல்லாம் க்ளீன் பண்ணுவாங்க. பாருங்க, இந்த வாத்து சாக்கடை க்ளீன் பண்ணுறதை பாருங்க. இந்த சாக்கடையை பார்த்தீங்களா? சாக்கடைக்குள்ள அதை வாயை விட்டு அப்படியே அந்த சாக்கடையில் உள்ள அசிங்கத்தெல்லாம் சாப்பிட்டுட்டு சாக்கடையை க்ளீன் ஆக்கிரும். சாக்கடையும் உங்களுக்கு க்ளீன் ஆயிரும். இது வந்து சாக்கடைக்குள்ளேயும் தண்ணிக்குள்ளேயும் கடப்பதனால் இதோட கறிகள் வந்து நமக்கு உடம்புக்கு வந்து அது குளிர்ச்சி. மலச்சிக்கல் பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல மலச்சிக்கல் பிரச்சனைகள் வந்து தீர்வு அது. அதனால் உங்களுக்கு வாத்து வளர்ப்பது நிமித்தம் உங்கள் சாக்கடைகளையும் உங்கள் இடத்தையும் சுத்தமும் ஆக்கும்.
உங்கள் உடம்புக்கும் அது ஆரோக்கியமானது, அதோட முட்டையும் ஆரோக்கியமானது. நம்ம எல்லாருமே ஒரு வாத்து பண்ணையை வந்து உருவாக்குவோம். இப்படிப்பட்ட நாட்டு வாத்துகளும் நாட்டு அழிவின் விளிம்பில் இருக்கிற இதுகளை எல்லாவற்றையும் நாம் காப்பாற்றுவோம். அது சிறுவிடையாக இருந்தாலும் சரி, இந்த வாத்துகளாக இருந்தாலும் சரி, எல்லா அழிவின் விளிம்பில் இருக்கிறத நம்ம கொண்டு வந்து ஹைபிரிட்கள், கலப்பணங்கள், கலப்பினங்கள் எல்லாவற்றையும் நம்ம ஒழித்து கட்டிவிட்டு எல்லாவற்றையும் கடவுளால் டைரக்டாக படைக்கப்பட்ட கோழிகளையும் கடவுளால் டைரக்டாக படைக்கப்பட்ட உயிரினங்களையும் வளர்த்து அதோட இப்படிப்பட்ட சுத்தமான உணவை தமிழக மக்களுக்கு நாம் கொடுப்போம். கொடுப்பது தான் நமக்கு வந்து அது ஆசீர்வாதம். அதை சாப்பிடுகின்ற உங்களுக்கும் அது ஆரோக்கியமானது. ஆகையால் நம்ம ஒவ்வொருத்தரும் தமிழக விவசாயிகளும் சரி, கால்நடை வளர்க்குறவர்களும் சரி, ஆரோக்கியத்துக்கு நேராகவும் நாட்டு ரகங்களுக்கு நேராகவும் நாம் சென்று தமிழ்நாட்டை ஒரு ஆரோக்கியமான தமிழ்நாடாக நாம் வந்து உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.